குறிப்பா நீர்பிடிப்பு பகுதிகளில் எந்த அளவிற்கு மழை இருக்கிறது, கரையோர உள்ள மக்களுக்கு என்ன மாதிரியான கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருக்கின்றது, சுற்றுலா பயணிகளுக்கு விதிக்கப்பட்டுள்ள கட்டுப்பாடுகள், பரிசல் இயக்க விதிக்கப்பட்டுள்ள கட்டுப்பாடுகள் குறித்த முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
மோகன், மீண்டும் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைஞ்சனால கேரளா வயநாடு பகுதியில விட்டு விட்டு கடந்த 3 மாதத்துக்கும் மேற்பட்ட நாட்களாகவே விட்டு விட்டு பெய்து வரும் கனமழையின் காரணமாக கர்நாடகா மாநிலத்தில் அமைந்துள்ள கிருஷ்ணசாகர் அணையும் கபினி அணையும் முழு குழல் வெட்டியுள்ளது. இதனால் கர்நாடக அரசு வரும் தண்ணீரானது அனைத்துமே உபரி நீராகவே தமிழகத்துக்கு திறக்கப்படுகிறது. கர்நாடகா மாநிலத்தில் அமைந்துள்ள கிருஷ்ணசாகர் அணையும் கபினி அணையும் முழு குழல் வெட்டினால வரும் தண்ணீரானது அனைத்துமே பாதுகாப்பு கருதி உபரி நீராக திறக்கப்படுகிறது. கிருஷ்ணசாகர் அணையிலிருந்து 7,000 அடியும் கபினி அணையிலிருந்து 35,000 அடியும் தண்ணீர் திறந்துள்ள கடந்த 3 தினங்களுக்கு முன்பாக திறக்கப்பட்ட தண்ணீர் கடந்த 2 நாட்களாகவே ஒகேனக்கலுக்கு நீர்வரத்து படிப்படியாக அதிகரித்து வருகிறது. தமிழக எல்லையான பிலிகுண்டுக்கு நேற்று மாலை நிலவரப்படி வினாடிக்கு 32,000 கனஅடியாக இருந்த நீர்வரத்து இன்று காலை நிலவரப்படி வினாடிக்கு 35,000 கனஅடியாக அதிகரித்துள்ளது. இதனால் மாவட்ட ஆட்சியர் சதீஷ் அவர்கள் பரிசல் ஈக்கிறதுக்கும் ஆற்றில் குளிக்கிறதுக்கும் தொடர்ந்து 2வது நாளாக தடை விதித்துள்ளது. அதே போல தமிழக எல்லையான அஞ்செட்டி, கேரட்டி, ஒகேனக்கல் வனப்பகுதியிலும் கனமழை பெய்து வருவதால நீர்வரத்து மேலும் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. தற்போது ஒரு வாரத்துக்கும் மேற்பட்ட நாட்களாகவே ஒகேனக்கல் பகுதியில வறண்டு போயிருந்த நிலையில மீண்டும் தண்ணீர் வரத்து படிப்படியாக அதிகரித்தனால பாறை திட்டுகளாக காட்சியளித்த நிலையில தற்போது மீண்டும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதை தற்போது பார்க்க முடியும். சிமிஃபால்ஸ் மெயின் அருவி, தொங்கு பாலம் பகுதியெல்லாம் பிரம்மாண்டமாக செல்லும் காட்சிகளை தற்போது கடல் போல் செல்லும் காட்சிகளை தற்போது பார்க்க முடியும். தண்ணீரானது எப்போ வேணுமானாலும் சுமார் 50,000க்கும் மேற்பட்ட தண்ணீர் வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த தண்ணீரானது இன்று மாலைக்குள் மேட்டூர் சென்று அடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மோகன்.
விவரங்களை காட்சிகளை வழங்கியதற்கு நன்றி மாதையன்.